நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்காவது ஷேர் பண்ணிடுங்க. பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்வியூ வந்து வச்சுருக்குறாங்க. தொழில் பழகுனர் பயிற்சியாளர் தேர்ந்தெடுத்தல் நேர்முக தேர்வு. ஐடிஐ பாஸ் பண்ணிக்கணும். எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஐடிஐ கோர்ஸ் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தயவுசெய்து இதை வந்து ஒரு ஷேர் பண்ணிடுங்க. இது ட்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னா வெல்டருக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு, ஃபிட்ரு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு. நாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல். இடம் வந்து H R M conference hall, administration building. மாதாந்திர ஊதிய தொகை வந்து பார்த்தா ஊக்கத்தொகை வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபா. குறைந்த விலையில் உங்களுக்கு உணவு கொடுத்துட்றாங்க. தொடர்பு எண் சைபர் நான்கு ஒன்று ஏழு ரெண்டு ரெண்டு எட்டு நான்கு ஆறு ரெண்டு ஆறு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு நாலு எட்டு எட்டு ஒன்று. இதுதான் மெயில் ஐடி. நீங்கள் எட்டாம் கிளாஸு இல்லைன்னா டென்த் மதிப்பெண் சான்றிதழ், ஐடிஐ கல்வி சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், ஆதார் கார்டு, சாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளி இருந்தால் அதோட சான்றிதழ். இது வந்து ஒன் இயர் உங்களுக்கு ட்ரேடு கொடுப்பாங்க. ப பழகுனர் பயிற்சி கொடுக்குறாங்க. ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் வந்து ஒரு பத்து போஸ்டிங் இருக்குது. அதே இடத்துல தான் அன்னைக்கு இந்த இது வந்து நடக்குது. சரிங்களா? அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி அந்த மாதிரி சர்டிஃபிகேட் வந்து கொண்டு வாங்க, மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை வந்து ஒரு ஷேர் பண்ணிடுங்க. இதில் நீங்கள் இந்த ட்ரேடு முடிச்சிட்டிங்கன்னா அங்கே வேக்கன்சிக்கு உங்களை ஃபில் பண்ண செலக்ட் பண்ணுவாங்க. அதில் உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது ஐடிஐ கோர்ஸ் வந்து இந்த இயரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு முடிச்சாங்கன்னா அவங்களுக்கு இது தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க.